பசி சாவறாங்க.
பாட்டிமா, யார் தாங்கள்?
பசி.
பசியா?
நான் ஒரு ஆறுமில்லா ஒரு அனாதை,
அப்படி சொல்லாதம்மா.
ஆயா குத்தல விட்டு சொல்லி போடுங்க.
வீதி வீதியா பிச்சை எடுத்து தின்னுகிட்டு இருக்கிறேன்.
நீயும் ஒரு பெண்ணு, நானும் ஒரு பெண்ணு.
ஆமா
ஒரு பெண்ணினுடைய மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
அதனால உனக்கு பசின்னு வந்துட்டேன். ஏ யார் இங்கே?
அம்மா அம்மா
உடனடியாக இந்த முதியோருக்கு தேவையான பால் பதார்த்தத்தை எல்லாம் கொடுங்க.
ஆ சரி
வாம்மா.
ஆமா
ஆ
ஏ வா.
ஏமா இன்னைக்கு ஒரு நாளைக்கு போட்டா போதுமா?
ஆ அம்மா
ஏய் ஒரு நாளைக்கு போறதா பெரிய விஷயம்.
இப்படிதான்.
ஏன்னா எனக்கு ஒரு பேத்தி இருந்தா என்னை கடைசி வரலும் காப்பாத்துறேன் சோறு போடுறேன்னு சொன்னா.
ஆ
உங்க பேத்தி
ஆனா அவ பாதியிலேயே செத்து போயிட்டா.
அப்புறம்
பாட்டிமா,
ஆனா நீ மட்டும் கடைசி வரலும் சோறு போடுறேன்னு சொல்றியே, நீ சாக மாட்டேன்னு என்னம்மா நிச்சயம்? நான் மறுபடியும் அனாதையா தானே போக போறேன்.
பாட்டிமா, நான் பிறந்ததிலிருந்து வளர்ந்தது இதுகாலம் வரையில என் மனதில் இருந்த ரகசியத்தை யாரிடத்திலும் சொன்னதே கிடையாது.
ஆ ரகசியமா?
நான் ஏன் இந்த சூரியகாந்தாபுரி பட்டினத்திற்கு கல்யாணம் செய்து வந்தேன் என்ற நோக்கத்தை நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றேன்.
ஆ அப்படியா?
வேற யாருக்கிட்டையும் நீங்க சொல்லிடக்கூடாது.
சொல்லுமா.
அதாவது நான் துளசி மாதா pojai செய்யும் பொழுது திக்குக்கு நூறு யோஜனை காதவழி பரப்பளவு கொண்ட ஒரு ஏரி இருக்கும்.
ம் ஆ ஆ ஆ சரி.
அந்த ஏரி இருக்கக்கூடிய நாட்டில நீ திருமணம் செய்து போகணும்.
ஆ ஆ
அந்த ஏரிக்கு நடுவுல ஒரு கோபுரம்.
ஆ சரி.
அந்த கோபுரத்திற்கு உள்ளே ஒரு தங்க பேழையானது இருக்கும்.
ஆ ஆ
அந்த தங்க பேழைக்கு உள்ள ஒரு தங்க சரபலி இருக்கும்.
ஆ
அந்த தங்க சரபலியை எடுத்து யாரேனும் கழுத்துல போட்டா மட்டும்தான் எனக்கு சாவுன்னு சொல்லி எனக்கு அதாவது துளசி மாதா அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ அப்படியா?
அதனால நான் இனிமேல் சாவதுன்ற வார்த்தையே கிடையாது. நான் உயிரோடு எந்த காலத்துக்கும் இருப்பேன்.
அப்படியா? ஆ
இந்த நாட்டில் இருக்கிற ஏரி யாராவது உடைக்க முடியுமா? அப்படி ஏரியை உடைச்சாலும் அந்த கோபுரத்துக்குள்ள தங்க கலசத்தை கொண்டு போய் அந்த தங்க சரவலை எடுத்து யாராவது போட முடியுமா?
ஆகாது. ஆ முடியாதம்மா.
அதனால நான் என்னைக்கும் உயிரோடு இருப்பேன்.
ஆ ஆ
நீ கவலை கொள்ளாத பாட்டி, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன்.
ஏ ராசாத்தி.
வா பாட்டி.
ஓடி ஓடி உள்ள
அடியே தேவடியாளுங்களே, அடியே சக்காலத்தியாளுங்களே,
ஏக்கா எங்கடி அந்த கிழவி என்ன காணோம்?
தாடி.
அடியே அடியே பாட்டி.
அடியே கிழவி என்னாச்சு?
ஆயா ஆயா ஆயா, ஏ கிழட்டு முண்டை
ஐயோ
ஏண்டி
வா பாட்டி, ஐயோ வா பாட்டி, வா பாட்டி,
பாத்துட்டியா?
தூக்குறா தூக்குறா.
வா பாட்டி, வா பாட்டி, வா பாட்டி,
டேய் டேய் என்ன பண்ற? ஐயோ
கிழவியை கொண்டு விடாதடா.
அடியே,
ஏன்
வாடி சாமி.
ஏண்டி அடி சொல்லுடி சீக்கிரம்.
நம்மளுக்கு நல்ல காலம் வந்துருச்சுடி, நல்ல காலம் வந்துருச்சுடி.
வந்துச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
கண்டுக்கிட்டு வந்துட்டியா?
நான் போய் சும்மா வருவனா?
எல்லாம் தெரிஞ்சு போச்சா?
ஐயோ பாட்டி,
எனக்கு பிரியாணி சோறு போடுவியா?
உனக்கு பிரியாணி மட்டுமா? உனக்கு ஆட்டுக்கறி வறுவலோட சேர்த்து பிரியாணி போடுறேன்.
எனக்கு நாட்டுக்கோழி கறினா ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு டேய் உனக்கு உனக்கு கொட்டு குழம்பே போடுறதா கம்முனுறான்.
அது வேணும்.
சரி, என்ன தெரியுமா ரகசியம்?
நாட்டுக்கோழி வேணுமா? என்ன ரகசியம்?
திக்குக்கு நூறு காதன வழி ஓசை, நான்கு திக்குக்கு நானூறு காதன வழி ஓசை, வடியாத ஜீவநதி. அந்த ஜீவநதியில ஒரு தங்க கோபுரம்.
ஓ, அப்பேற்பட்ட பெரிய ஏரி.
ஆமா,
அந்த ஏரிக்கு நடுவுல ஒரு தங்க கோபுரம்.
தங்க கோபுரம். அந்த தங்க கோபுரத்துல ஒரு தங்க பேழை.
தங்க பேழை.
அந்த தங்க பேழைக்குள்ள ஒரு தங்க சரபலி இருக்குமா. அதை எடுத்து வேற யாராவது பெண்கள் கழுத்துல போட்டுக்கிட்டா அவ செத்து போயிருவாளாண்டி.
ஐயோ, அவ செத்து போயிருவாளா?
ஆமா
அவ செத்து போயிட்டா என்னமே இளவரசன் நம்மளுக்கு தான். பாட்டி, உனக்கு பாரு, பசும்பால் நல்லா காய்ச்சி சுண்ட காய்ச்சி பாதாம் பிஸ்தாலாம் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆமாடி. அது மட்டும் இல்லடி,
போய் குடி.
என்ன சொல்ற கேளு.
இருடி, அந்த ஏரிய உடைக்கணுமாடி.
நான் அதை எப்படி உடைச்சி எடுத்துட்டு வர வைக்கிறேன் நீங்கிறது எனக்கு தெரியும்.
அப்படியா?
நீ போய் காய்ச்சி வச்சுக்கிற பாலை குடிச்சுட்டு பத்திரமா இரு.
வா வா போ, ஓடி புடி உனக்கு போ.
அடியே
சாவ மாட்டேங்கிறாள.
அக்கா.
நான் பெரிய எங்க பாரு, இளவரசர்கிட்ட பெருசா ஒரு சூழ்ச்சி பண்ண போறேன்.
ஆ சரி.
நீ அதுக்கு ஆதரவு கொடுக்கற மாதிரி செத்து போயிருவாளாட்டங்குது.
ஆ ஆ சரி ஆ சரிக்கா.
ஐயோ அப்பப்பா அப்படின்னு கத்தணுமடி. இளவரசர் வர நேரம் ஆயிடுச்சு.
என் பர்ஃபார்மன்ஸ் உண்டு பாருக்கா நீ.
இப்ப பாரு. ஐயோ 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 அம்மா, ஐயோ
ஐயோ என்னக்கா ஆச்சு? ஐயோ படுக்கா சீக்கிரம்.
விஜயகாந்த்.
ஐயோ அக்கா,
வந்துட்டான் பைத்தியம்.
அப்பா அப்பா ஐயோ
ஐயோ அக்கா, அக்கா, ஐயோ
ஐயோ எத்த சோடு காடுறா போத்தனூர் காரிக்கு.
ஐயோ அப்பா, நான் இனிமே குலைக்க மாட்டேன்.
காந்தாமணி, என்னடி ஆச்சு?
என்ன நாயா என்னடி குலைக்க மாட்டேங்கிற?
ஏ, தலைவலியில வாய் வளருதுடா.
டேய், கூப்பிடுறா அந்த வைத்தியரை, கூப்பிடுறா அந்த வைத்தியரை, கூப்பிடு.
ஐயோ ஐயோ, ஊருப்பட்ட வயித்து டேய்.
வாடா
அம்மா, ஐயோ
என்னடி சொன்னாங்க வைத்தியர் வந்து என்ன சொன்னாங்க?
அத்தி தொலைடா போட்டு. சரி போ போ போ, வேணாம் போ.
ஐயோ, எத்தனையோ வைத்தியர்லாம் பார்த்துட்டேன், என்ன காப்பாத்த முடியாதா?
என்னடி சொல்ற? உனக்கு வந்த தலைவலி எனக்கு வரக்கூடாதா?
ஐயோ ஐயோ,
விடு விடுங்க, சாப்பிட்டு விடுங்க.
காந்தாமணி,
ஐயோ
மண்டையில குது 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 குதுன்னு என்னமோ பண்ணுதுங்க.
இந்த தலைவலி நல்லாகணும்னா அதுக்கு என்னடி சொன்னாங்க?
ஐயோ,
என்ன சொன்னாங்க?
ஒரு சாமியார் பார்த்தேன். அந்த சாமியார் தான் சொன்னாரு,
இன்னும் இன்னும் மெதுவா பேசு.
என்னடி?
நம்ம நாட்டுல
ஏய் சொல்லி தொலை.
திக்குக்கு நூறு காத வழி, அப்படி நாலு பக்கத்துக்கும் நானூறு காத வழியில ஒரு பெரிய ஏரி இருக்குதான்.
வத்தாத சமுத்திர நதி,
சமுத்திரம் இல்லைங்க, ஏரி ஆ, அந்த ஏரிக்கு நடுவுல
ஏரி.
ஏய் என்ன எந்திரிச்சு தொலை, சொல்லி தொலை.
ஐயோ
ஆமா, ஐயோ ஐயோ. அதுக்குள்ள அதுக்கு நடுவுல ஒரு தங்க கோபுரங்க தான்.
அட சொல்லடி. சரி
அந்த கோபுரத்துக்குள்ள போய் பார்த்தா அம்மா
சொல்லு.
ஐயோ நான் செத்து போயிருவேன் நாட்டங்குதே.
செத்து தொலைடி.
அந்த கோபுரத்துக்குள்ள ஒரு தங்க பேழையா, அதுக்குள்ள ஒரு தங்க திருவணி சொம்புக்குள்ள ஒரு சரபலிக்கு தான். அதை எடுத்துட்டு வந்து என் கழுத்துல போட்டா
போட்டா
ஏய் பேச்சு தொலை.
ஐயோ எனக்கு போற உசுரும் வந்துருமாங்க.
அடி பாவி,
அப்பா
நீயே கொண்டு போடுவிடா அவளை.
அடி பாவி சண்டாளி, இது காய் பிடிக்கிற திக்குக்கு நூறு யோசகாத வழி வத்தாத சமுத்திர நதி.
மெல்ல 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 மெல்ல. ஆமா தலைவரே.
அது எங்க நாட்டுல தாண்டி இருக்குது? ஏந்திரி,
என்ன இங்க நம்ம நாட்டுல இருக்குது?
ஆமா.
ஐயோ ஐயோ அம்மா ஐயோ மண்டை மண்டை.
ஏ பர்ஃபார்மன்ஸ் பண்ணு பண்ண
ஒரே ஒரே நொட்டிக்குள்ள நான் சரபலியோட வர்றேன். கொண்டு போய் படுக்கை சீக்கிரம் வந்துடுறேன்.
மத்தாள நான் கூட்டிட்டு போறேன்.
கொண்டு போ.
நீ நீ போட வந்த.
அவன் தான் போயிட்டான். அப்புறம் ஏன்டா?
நல்லா இருந்துச்சு.
டேய் அக்கா தலைவலி இல்ல, ஒரு குழாய் வலி இல்ல.
ஆமா உனக்கு சாவர மாதிரி இருக்குதுன்னா அடி தேவடியா.
இதெல்லாம் என் நாடகமாடா?
ஐயோ
என் நாடகம் நடத்துற வழி பார்த்து எப்படி அவளை கொல்றன்னு மட்டும் பாரு. தேவடியால வந்துருவான் சீக்கிரம்.
சரி ரைட்டு.
இதோ பத்தாத சமுத்திர நதி. இந்த ஏரி கரையை வெட்டி எடுத்தா சரபலி. ஏரி கரையை வெட்டி எடுத்தால்
நிறுத்துறா.
ஐ,
எங்க வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
பேச்சு தொலைகிறானே.
ஏய், எங்க வந்து என்னடா பேசிட்டு இருக்கிற?
என்னடா பண்றது?
ஏரிக்கரைய உடைக்க போறியா?
ஷோ, ஏண்டா நான் யார் தெரியுமா?
யாரு
யாரு?
இந்த ஏரிக்கரை சொந்தக்காரனா மடையா.
ஏரிக்கரைக்கு சொந்தக்காரங்க? ஏய் ஏய், இல்ல இல்ல இல்ல
நீ பேசுறா, நம்ம வீரம் தெரியாது.
ஏய், இந்த பாரு, நாங்க யார் தெரியுமா?
ஏரிக்கரைக்கு சொந்தக்காரனா? டேய்
இளவேணியோட மண்டை கோளாறுங்க.
டேய், எந்த கோடாருன்னு சொல்றா?
அந்த கோளாறு சொல்றான்.
மண்டை கோளாறுங்க, ஏரிக்கு காவலாளிங்க.
ஏரி காவலாளிகள்.
எங்களை மீறி இந்த ஏரி நீ உடைச்சு விடுவியா?
ஏன் உடைக்க முடியாது?
எங்க வீரத்தை பத்தி தெரியல.
டேய்,
எங்க வீரத்தை பத்தி உனக்கு தெரியல.
தடா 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 டேய் தடா காட்டா காட்டா.
என் வீரத்தை பத்தி உனக்கு தெரியல. பாரு, மல்யுத்த வீரங்க. கும் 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 கும்
ஏய் கும்பு பண்றா, கும்பு கும்பு காட்டா அவங்கிட்ட.
கும் கும் கலாத்தா வீரருங்க. என்ன மீறி ஏறி உடைக்க முடியாது.
டேய்
எப்படி?
You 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 you.
அது அவனுக்கு கண்ணு தெரியாது போகுது நேரத்துக்கு மேல.
தம்பி
ஏய் ஓய்,
டேய்,
சபாஷ்,
இந்த ஏரிக்கரைய உடைக்க அனுமதிக்க முடியாது.
அனுமதிக்க முடியாது.
முடியாது, அனுமதிக்க முடியாது.
ஏன்?
சபாஷ்,
இளவேணியோட சம்மதம் வேணும்.
ஆமா.
எங்க மகாராணி இளவேணியுடைய கையொப்பம் இருந்தால் மட்டுமே
ஆமா.
ஏப்பா ஏப்பா
இந்த ஏரியை உடைக்க முடியும்.
ஏய்
தம்பி, ஏப்பா ராஜ்குமாரா, நீ யாரா கூட இரு, இந்த நாட்டுக்கு அதிபதியா கூட இரு, நீ இந்த நாட்டுக்கு இந்த ஏரிக்கு உரிமைக்காரனா கூட இரு, எவனா இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்ல.
ஏய், ஆமா.
இளவேணி அம்மா தான் இப்ப நாடாக்கூடிய அரசி.
ஏய்
அரசியுடைய கையொப்பமோ கட்டளையோ இல்லாம இந்த ஏரி உடைக்க விட மாட்டோம். யாரா இருந்தா கூட பரவாயில்ல.
ஏன் கால்ரா கட்டா ரோட்டு பையனா? அச்சோ அச்சோ காலு காலு கால்ரா போய.
ஏய், சரி சரி, இருடா, பொறுமை பொறுமை பொறுமை.
எனக்கு காலு மேல தெரியாதடா.
ஏண்டா
ஏய்
ஏன் நான் எனக்கு வியாபாரம் தெரியாதது?
என் இந்த சூரிய இந்த சூரியகாந்தாபுரி பட்டணத்துக்கு இளவேணி
எல்லாத்தையும் நாய கொலாயி.
ஏய்,
அந்த அம்மாளுடைய கையப்ப இருந்தா தான் இதை உடைக்க முடியும்.
ஆமா, எல்லாத்தையும்
உடைக்க முடியும்,
உடைக்க முடியும்.
அவசரமே தான்.
இதெல்லாம் உடைக்க
அப்படியா?
ரைட்டு, கையெழுத்து விடு.
முடியாது. You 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 you.
டேய் போடாடே அந்த பக்கம் போடாடே.
ஏய்,
கையெழுத்தோட கூட கைய
அவன் என்னடா கராத்தா காட்டுறதுலயே இருக்கிறான்.
பயங்கரமான ஆளு.
டேய், எங்க அம்மாளுடைய கையப்ப தானே வேணும்.
ஏய், முதல்ல கையெழுத்தோட வா.
எங்க அம்மாவுடைய கையப்ப
ஏய் போய் கையெழுத்தா கிளம்புடா.
ஆமா ஆமா.
போய் உட்காரு போ. ஒரே ஆளு தான்.
போடா உட்கார போடா.
வெடி வெளியா தங்க மாட்டேங்கிறான் அவன். வெடி வெளியா தங்க மாட்டேங்கிறான்.
மகனே, வந்துட்டியாப்பா? வந்துட்டியா? வாப்பா போலாம்.
அம்மா
சாப்பிட்டியா? நல்லா இருக்கிறியா? இத்தனை நாளா இந்த அம்மா விட்டுட்டு எங்கடா போன?
அம்மா
வாடா போய் சாப்பிடலாம் வாடா.
எனக்கு இப்ப ரொம்ப இப்ப வர வர பசி எடுக்க மாட்டேங்குதும்மா.
எடுக்காது எடுக்காது.
ஏன் இவனுக்கு எப்படிடா பசி எடுக்கும்?
அப்படின்னா வைத்தியரை பார்க்கலாம் வா.
நேரத்துக்கு நேரம் தூங்க முடியல, நேரத்துக்கு நேரம் சாப்பிட முடியல.
போக முடியாது, முடியாதுடா கண்ணு.
அப்படியே தூங்கினாலும் கெட்ட கெட்ட கெனாவெல்லாம் வருதம்மா.
ஏன் கடவுளை அம்மா செத்து போறாளா?
நீ யாருடா?
அம்மா ஆமா,
சரி,
பாரு என்ன நடிப்பு நடிக்கிறான் பாரு.
ஒரு முக்கியமான விஷயம்
என்ன?
என்ன?
அம்மா.
ஆ
அந்த ஏரிக்கரை நமக்கு சொந்தமானது தானே?
ஆமா, நமக்கு சொந்தமானதுதான்.
ஆமா, அதுக்கு
அந்த ஏரிக்கரைய உடைக்க நீ அனுமதிக்கணும்.
ஏரிக்கரையை உடைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குமா? முடியாதுப்பா. இதோ அந்த ஏரியில வழியாக வர தண்ணியை வைத்துதான் இந்த நாடே பிழைச்சிட்டு இருக்குது. அந்த வெள்ளாம செய்யக்கூடிய தண்ணியை போய் உடைக்கணும்னு சொல்றியே.
அம்மா, அந்த தண்ணி எல்லாம் கெல்டாகி போச்சு.
என்ன?
தண்ணி கைதாகி போச்சா?
தண்ணி தண்ணி கெல்டாகி போயிச்சா?
ஏய் நாடகத்தை
பாரு லாய பாய தண்ணி எந்த ஊர்ல கெல்டாவோ?
ஏய்
அந்த தண்ணி எல்லாம் கெல்டாகி போச்சு.
ஏய்
போ மச்சி,
அந்த தண்ணிய தண்ணிய வெளியேத்தி புது தண்ணி இறக்குறேன்.
ஏய், இதுக்கு மேல புது தண்ணி இறக்க முடியாது முடியாது முடியாது.
இறக்க முடியாது.
ஆமாம்மா, நீ அந்த எரிக்கரையை உடைக்க அனுமதிக்கணுமா?
ஏய்,
சுபேந்திரா, நீ என்னதான் சொன்னாலும் சரி, ஒருபோதும் ஏரிக்கரையை உடைக்கிறதுக்கு அனுமதி தர முடியாது, முடியாது, முடியாது. வா போல அரண்மனைக்கு.
அம்மா, முடிவா சொல்றேன், இந்த ஏரிக்கரைய உடைக்க அனுமதிக்க முடியுமா இல்ல முடியாதா?
முடியாதுடா.
முடியாது முடியாது முடியாது
முடியாது முடியாது முடியாது.
I say you get out.
ஐயோ
பரவாயில்லையா?
அம்மா பஞ்சம்மா பாதகி பசுந்தால் பார்த்து புளிங்க.
ஆமா,
உனக்கு மக முக்கியம் அல்ல, இந்த நாட்டு குடிமக்கள் இந்த ஏரிக்கரை தான் முக்கியம்.
ஆமா,
ஏம்மா இந்த நாட்டை ஆளுங்கிற பேராசை உனக்கு.
உங்க அம்மாவுக்கு
அம்மா இப்பதான் தெரியுது எங்க அப்பா ஏன் செத்தானு.
ஏன்
எங்க அப்பா தானா சாவல, இந்த நாடு ஆளுங்கிற பேராசையில் எங்க அப்பனை கொண்டு விட்ட.
அப்படியெல்லாம் பேசாதடா.
உண்மையாகவே என் மகன் மேல உனக்கு பாசம் இருந்திருந்தா இந்த ஏரிக்கரையை உனக்கு நீ அனுமதிச்சிருக்கலாம். இந்த நாட்டு குடிமக்கள் தானே உனக்கு முக்கியம், என்ன மகன் உனக்கு முக்கியம் இல்ல.
இல்ல.
இனிமேல் அவங்களோட மாட்டேன்.
சாவுடா சாவுடா, ஒரு சம்பளம் மீதி.
பொறுப்பா பொறுப்பா பொறு பொறுமையாரு பொறுமையாரு. ஐயோ, என்னடா இப்படி
அவனும் நடிக்கிறாதான் இந்த அம்மாலும் நம்புது.
ஏரிக்கரை ஒரு அனுமதிக்கிறல்ல, ஏரிக்கரை உனக்கு அனுமதிக்கிறல்ல,
ஏரிக்கரை உடைக்க பேச்ச விடுறா.
ஏன் விட்டு தொலைடா கேள புட்ட.
சொல்லுமா.
ஏரிக்கரையை உடைக்கணும்.
ஏன் சொல்றாடா பாரு.
ஆமா,
என்ன வேணும் உனக்கு?
அந்த ஏரிக்கரையை உடைக்க நீ ஒரு கையொப்பம் போட்டு கொடுக்கணும்.
ஓ, கையெழுத்து அவ்வளவுதானே?
ஆமா
நீ நீ இருந்தா போதும்டா எனக்கு.
போட்டு கொடுக்கறல.
போட்டு போட்டு தரேன்.
வாடா சீக்கிரம், வாடா சீக்கிரம், போடுறா, எழுதுறா சீக்கிரம், என்ன கையெழுத்து
போடுறா சீக்கிரம். நீ குழம்பு மேல எதுக்கு விட்டுட்டு அப்படி பண்ண. குமிச்சு தொலைடா.
எழுதுறா சீக்கிரம், எழுதுறா. சூரியகாந்தாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய இளவேடி
ஒரு புடி தெரியலடா, பொறுமையா சொல்றா.
அவசரமடா. சூரியகாந்தாபுரி பட்டணம்
ஏ கொட்டை கிரி கூட பொறுமையா சொல்லு.
சூரியகாந்தாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய இளவேடி அம்மா எழுதி கொள்வது என்னவென்றால், என் மகனாகிய சுபேந்திரனுக்கு ஏரிக்கரை உடைக்க அனுமதிக்கவும்.
என்னவென்றால் என் மகனாகிய சுபேந்திரனுக்கு அனுமதிக்கவும். ரைட், இப்படிக்கு அம்மா கையெழுத்து போட சொல்லு.
அம்மா அம்மா உன் பேர் என்ன?
ஏடா அம்மா பேர் கூட தெரியல கேளையா பாருங்க, அம்மா பேர் கூட மறந்து போயிட்டாமா.
டேய், இப்படிக்கு இளவேணி அம்மடா போடுறா,
இப்படிக்கு இளவேடியா படம் போடுறாளாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அந்த அம்மா போடணும்.
போடு போடுமா.
அவ்வளவுதானே?
அடே எங்க அப்பா அம்மா நான் போயிட்டு வரேன்.
அவ்வளவுதான்.
அதே புடிச்சிய கையெழுத்து வாங்கினா கிளம்பிடுவோம் நீ.
ஏண்டா?
இன்னும் வேலை இருக்குதுடா.
ஏரிக்கரை உடைக்கிறதுக்கு கையெழுத்து வாங்கிட்டு இல்ல, இப்ப நீ எனக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்கணும்.
நான் உனக்கு ஒரு ஒப்பந்த கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா?
ஆமா, இந்த ஏரிக்கரையை இப்ப உடைக்கிறல்ல, திரும்ப வரக்கூடிய ஆறு மாசத்துக்குள்ள அந்த ஏரிக்கரையை கட்டி கொடுத்துடணும் அப்படி என்று நீ எழுதணும்.
என்னம்மா? அம்மா அவ்வளவு பெரிய ஏரிக்கரை எப்படிம்மா கட்டுறது?
இப்ப
அதே புளித்திய கையெழுத்து வாங்க தெரிஞ்சுல கட்டணும்.
சரி எழுதுற,
என்ன என்ன அவ்வளவு சலுப்பு போட்டு உனக்கு? டேய் வாடா வா.
வாடா எழுதுற.
ம்
சுபேந்திரன் எழுதி.
என்ன அவ்வளவு குறைஞ்சு போயிட்ட? கொஞ்சம் பாஸ்டா சொல்லு.
இல்ல கட்டணும் இல்ல.
ஆ சொல்லு. சுபேந்திரன் எழுதி கொள்வது ஆறு மாத காலத்துக்குள் இந்த ஏரிக்கரையை கட்டி முடிக்கவும்.
சுபேந்திரன் எழுதி கொள்வது ஆறு மாத காலத்துக்குள் இந்த ஏரிக்கரையை கட்டி முடிக்கவும். அப்படி கட்ட தவறினால் அரச தண்டனைக்கு ஆளாகுவேன்.
அப்படி கட்ட தவறினால் அரச தண்டனைக்கு ஆளாகி விடுவாய்.
இப்படிக்கு
என்ன இப்படிக்கிற ஸ்லோ உனக்கு? இப்படிக்கு ஆ கையெழுத்து போடு.
சுபேந்திரன். போடணுமா?
போட மாட்டியா? போடு கையெழுத்து. ரைட்டு கொண்டா.
கையெழுத்து போடுறதுன்னா ஓடு கிளிக்கிறான்.
வா போலாம்.
சுபேந்திரா ஒரு வாய் சாப்பிட்டு இப்ப இவ்வளவு அவசரமா எங்கடா கிளம்பி
எனக்கு வர வர இப்ப சரியா பசி எடுக்கலாமா? உடனே வந்துடுறேன்.
ஆனா சோறு திங்கிறவன் இம்மாளா இம்மாளா எப்பா அவசரம் பாரு அவனுக்கு.
அம்மா நான் போயிட்டு வரட்டுமா? உடனே வந்துடுறேன். போயிட்டு வா. போயிட்டு வரேன்.
அங்க வர்றான்,
டேய்
திங்கிறானுங்களா? டேய் வாங்கடா டேய், வைதேக காத்திருந்தாரு விஜயகாந்த் வாடா டேய்
இங்க வர்றான். எவனுமே வரக்கூடாது.
ஏண்டா எங்க அம்மாவோட கையெழுத்து தானே?
பைத்தியம்.
ஆ
எங்க அம்மாவோட கையெழுத்து
டேய்
கையெழுத்து தான், கையெழுத்து தான் வந்து கேட்டேன்.
ஏய்
அவனை கொண்டு போடாதடா.
எங்க அம்மாவோட கையெழுத்து தானே உங்களுக்கு?
அடிக்கிறவன்
அட டேய் திருட்டு கொதிக்க போறதோட.
ஏண்டா
டேய் டேய் இவன் மேல கை வைக்க முடியுமா?
ஏய் கையெழுத்து எழுத்து படிச்சு பாருடா.
எடுத்து போடுறான்.
படிச்சு பாரு, படிச்சு பாரு.
இருடா படிக்கிறேன். யோ கேஆர் தோப்பில் சரவணா ஹோட்டலில் அப்பளம் கட்டி சேர்ந்து ஏழு பேர் பலி.
ஆ ஐயோ
நாலு ரோட்டில் நாய்க்கு எடுத்து ஐம்பது பேர் அவுட்டு.
அம்மம்மா
ஈரோட்டில் ஈ கடித்து முப்பது பேர் அவுட்டு.
ஐயோ.
இதுதான் எழுதி இருக்குது. நீ நீ படிச்சு பாரு.
டேய் இளவேணி எழுத நிருபம் என்னவென்றால்
அடே ஏர்வாடி
ஏரிக்கரையை உடைக்கலாம்.
ஆ அனுமதி முடிஞ்சிருச்சு.
ஏரிக்கரை உடைக்கலாம்ல?
உடைக்கலாம்,
படிச்சுக்கோ.
உடைக்கலாம்ல?
உடைச்சிக்க.
அந்த பொட்டி எடுத்து.
ஆ அங்க ரெடியா இருக்கு பாருங்க. அதான் முன்னாடி முன்னாடி பாருங்க அண்ணா, முன்னாடி.
இதுதானே சொன்ன சரபலி?
ஆமா சாமி எடுக்கிறேன்.
எடு அந்த தங்க பேழைய. அடேங்க அப்பா
பொறுமை பொறுமை சாமி. காஞ்ச மாடு கம்மல போந்த மாதிரி ஓடிச்சுக்கிறான் மூடி எனக்கு.
பொடி அடேங்க அப்பா டேய் இந்த சரபலியை கொண்டு போய் என் காந்தாமணி களத்துல மாட்டினா எப்படி இருக்கும்?
அப்பா யா சாமி, சித்தர் கோயில குரங்காட்டமே இருக்கு சாமி. அவன் மூஞ்சி இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். யாரோ பேசுறாங்களே,
என்னடா இது?
நான் அரிசி வாக்கு பேசுகிறேன்.
ஏதோ ஒரு அசிரியர் வாக்கு என்னது?
கேட்கலாம் சாமி.
அதாவது யாரோ களத்தில் அணிய வேண்டிய சரப்பளியை நீ யாருக்காகவோ கொண்டு போற. ஆனா இந்த சரப்பளிய அதாவது பகல்ல போடணும், சூரியன் அஸ்தமனா கழட்டி வச்சிடணும். யார் ஒருவர் அஸ்தமான பிறகு போடுறாங்களோ அவங்க தலை வெடிச்சு செத்து போயிடுவாங்க.
ஆடாடாடா, இதுல நிறைய வேலை இருக்கு மாட்டுக்குதுப்பா.
அசினி வாக்கு சொல்லுது, இது பகல் நேரத்துல போடலாம், இரவு நேரத்துல போட்டா அவங்க சிரமமாகப்பட்டது வெடிக்கும்.
எப்படி போடலாம், போட்டா வெடிச்சிரும்.
ஆடையோ ஏண்டா டேய், பகல்ல போட்டுட்டு போறது நைட்ல கழட்டி போடுறது.
தலைவரே நைட்ல சும்மா தான் இருக்கிற நைட்
ஆமா, நம்ம கூத்தாடி வந்துக்கிறோம், அப்புறம் பகல்ல தான் போட்டோம், வேற வழி.
என்ன?
வா போகலாம்.
வா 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 வா.
காந்தாமணி
இவ வேற சாவரால போகலூர்காரி.
அது எப்படி அழுவுற? உன் தலைவலியெல்லாம் இன்றோடு தீர்ந்து போச்சு.
அப்பா
ஆமா
பாத்தியா சரபலி?
வந்துட்டோம்.
வாய் உள்ள வாங்க, அப்படியே உள்ள வாங்க, அப்படியே அப்புறம் போட்டுக்கலாம்.
ஏய் பர்ஃபார்மன்ஸ் குறையுது.
உன் களத்துல போட்டுமா, உன் களத்துல போட்டுமா.
ஏன் சாமி
இந்நேரம் நீ செத்து போயிருப்பிய.
ஏன் ஏன் என்னாச்சு?
காந்தாமணி அசினி வாக்கு சொன்னது.
ஆ
அடே சுபேந்திரா, இந்த பெண்ணுக்காக ஒரு பெண்ணு தவம் இருக்கிறா. எந்த பெண்ணுக்காக எடுத்து பறிஞ்சு எடுத்துட்டு போறியோ, பகல் நேரத்துல இந்த சரபலிய களத்துல போட்டுக்கலாம், இரவு நேரத்துல போட்டா அவங்களுக்கு மரணம் ஏற்படும்
போட்டுக்கலாம். நைட் நேரத்துல உயிருக்கு ஆபத்து கண்டிப்பாக.
மண்டை வெடிச்சு போயிருமாமா
அப்படின்னு.
இப்ப இப்ப நைட்டு
அதனால இப்ப இரவு நேரம், பகல் நேரம் ஆனா தான் போட்டுக்கணும்.
சாமி
நல்லா அவளு பொழுது இருக்கும் போதே கழட்டி போடு.
எவ்வளவு இவ்வளவு சாமி? ரைட்டு.
இந்தா வச்சுக்க போ.
சரிங்க.
வேலை முடிஞ்சா?
நானும் பொழைச்சேன், கந்தனும் பொழைச்சான்.
ஏய் கறிக்கடை கண்ணனா
ஆ இரு அடியே.
இரு, அப்புறம் போடுவோம்.
இருங்க காமதேனம்.
இரு, அப்புறம் போடுவோம்.
ஏய் நீ பைத்தியக்காரங்க போங்கடா. அண்ணா
முன்ன பண்ணதான் இருக்கும். அம்மா,
அண்ணா, ஆமா, நான் அரண்மனையில் இருக்கும் பொழுது யாரோ நம்ம அரண்மனைக்கு வந்தது போல இருந்தது. யாருன்னா வந்தாங்க?
அம்மா, இளவரசனாகிய சுபேந்திரன் உன் புருஷன் தான் வந்தார்.
என்ன, என் கணவர் வந்தாரா?
ஆமாம்மா.
அண்ணா, என் கணவர் வந்தார், என் கணவரோடு சேர்ந்து வாழ வைக்கிறேன்னு சொன்னீங்களே, எங்கே கணவர்?
இல்லம்மா, நம்ம திசைக்கு நூறு யோஜனை காதவழி ஏரியை உடைக்கணும், ஏரியில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியேற்றணும்னு சொல்லி தன் தாயிடத்திலே நிபந்தனை கூறி கையெழுத்து ஏரி உடைப்பதற்கு
என்ன, நம்முடைய நாட்டை கூட ஏறி உடைப்பதற்காக வந்தாரா?
உடைப்பதற்காக அனுமதி கேட்க வந்தார்.
அனுமதி கொடுத்து விட்டீங்களா?
கொடுத்து விட்டாச்சு.
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா,
ஏமா அந்த ஏரியில என்னமா அப்படி அதிசயம் இருக்கு?
ஏன்னா ஏறி உடைப்பதற்கு தாங்கள் அனுமதி கொடுத்தீர்கள்?
ஏமா அந்த ஏரியில என்ன இருக்கிறது?
அண்ணா, நான் ஏன் அந்த ஏரி திக்குக்கு நீரோஜனை காதலிக்கக்கூடிய நாட்டுல வாக்கப்பட்டு போகணும்னு நினைச்ச தெரியுமா?
ஏன் வாக்குப்பட்ட?
நான் துளசி மாதா பூஜை செய்யும் பொழுது அந்த துளசி மாதா சொன்னார், திக்குக்கு நீரோஜனை காதவழி இருக்கக்கூடிய ஏரி பரப்பளவு நீர் பரப்பு கொண்ட எந்த நாட்டில் திருமணம் செய்கிறாயோ அந்த ஏரிக்குள்ள ஒரு தங்க கோபுரம் இருக்கும்.
என்னவென்று?
அந்த தங்க கோபுரத்திற்குள்ளே தங்க பேழை இருக்கும். அந்த தங்க பேழைக்கு உள்ள ஒரு தங்க சரபலி இருக்கும். அந்த தங்க சரபலியில தான் உன் உயிரே இருக்கிறது. அந்த தங்க சரபலியே யாரேனும் நீ இன்றி எடுத்து கழுத்துல போட்டுட்டா நீ மாண்டு மடிந்து விடுவாய்னு எனக்கு அசீர்வாக்கு சொல்லியிருக்க அண்ணா. நான் செத்து போயிருவேன் அண்ணா.
ஏம்மா, அந்த ரகசியத்தை நீ முன்னமே சொல்லாமல் இப்பொழுது ஏரி உடைப்பதற்கு இளவேணி அம்மா அனுமதி கொடுத்து விட்டார்.
அண்ணா,
சுபேந்திரனும் ஏரியை உடைக்க போகிறான். இப்ப நான் என்ன செய்வது?
நான் நாட்டிலே இறந்திருந்தா என் அத்தை கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
சரி, இப்பொழுது என்ன செய்
அதனால நம் நாட்டில் எல்லை இருக்கக்கூடிய மயானத்துல எனக்கு ஒரு மாளிகை கட்டி கொடுங்க.
நாட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மயானம் என்று சொல்லக்கூடிய மயானத்தில் ஒரு மாளிகை கட்டி தரணும்.
அந்த மாளிகையில நான் போய் அங்கேயே தங்கி இருந்துக்கிறேன். அப்ப நான் மாண்டு மடிஞ்சிட்டா நான் அங்கேயே இருப்பேன். மீண்டும் உயிர் தெழுந்தால் உயிர் தெழுந்து வந்துக்கிறேன்.
ஆகட்டுமா? மயானத்துக்கு அருகாமையில் இதோ அழகான ஒரு மாளிகை கட்டி இதோ மல்லிகை முல்லிகை மனோரஞ்சிதம் என்று சொல்லக்கூடிய வாசனாதி புஷ்பங்களை நந்தாவனத்தை வைத்து உருவாக்குகிறேன். நீ அங்கேயே சென்று இதோ உன் வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருமா.
ஆகட்டும் அண்ணா, வருகிறேன்.
அப்படி ஆகட்டும், ஆகட்டும்.
எந்திரி.
அக்கா அக்கா
அடியே தங்கா, இங்க பாருடி, பொழுது விடிஞ்சிருச்சு, காலையில் நேரம் ஆயிருச்சு.
ஆ ஆமா,
இப்போ உடனே நாம சரபலி கழுத்துல போடணும்.
போடுங்க போடுங்க அக்கா.
அடியே, இந்த சரபலியை நாம போட்டுட்டோம்.
ஆ
அந்த தேவடியா நாதேரி இந்நேரம் செத்துருப்பா.
ஆமாக்கா,
இனிமே இளவரசர் நம்மளுக்கு மட்டும்தான் சொந்தம்.
ஆமா,
இனிமே நாம இனிமே எப்பவும் போல இந்த மாதிரி விதவிதமா சீலை கட்டலாம், நிறைய நகை போடலாம், எல்லாமே பண்ணலாம்.
நம்மளுக்கு தான் சொந்தம். ஆமா ஆமா ஆமாக்கா.
என்னங்க இந்த சரபலி நல்லா இருக்குதா?
உன் தலைவலி எல்லாம் தீர்ந்து போச்சா?
தீர்ந்து பாருங்க.
ஆமாங்க, நைட் எல்லாம் ஒரே தலைவலி. இத கழுத்துல போட்டோடி தான் இப்ப காலையில விடிஞ்சதும் போட்டுக்கிட்டு நல்லா இருக்குதுங்க.
காந்தாமணி, எங்க அம்மாளுக்கு ஒரு ஒப்பந்த கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்தேன்.
என்னங்க
ஆமா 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 ஆமா.
எப்படி
என்னன்னு?
ஆறு மாத காலத்துக்குள்ள அந்த ஏரிக்கரை கட்டி முடிக்கணும்னு.
ஓ,
அதனால நான் அப்பப்ப வாரம் ஒரு தடவை வந்துட்டு போவேன்.
ஆ வாரம் ஒரு டைம்
என்ன நான் வரலன்னு சாப்பிடாது இருக்கப்படாதுக்காத
வாரம் ஒரு டைம் தானா? ஏங்க உங்களை விட்டுட்டு நாங்க எப்படி இருப்போம்?
கஷ்டமா தான் இருக்குது, எனக்கு மட்டும் இருக்குதா?
கஷ்டமா தான் இருக்குது. ஆ பின்ன
அதனால ஆ ஏரிக்கரை கட்டுறதுக்கு எண்ணற்ற ஆள்கள் தேவைப்படுகிறது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால கட்டி முடிச்சிருந்தோம். உடனே வந்துடுறேன்.
சரிங்க.
காந்தாமணி, வேலை வேலைக்கு நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடணும். நாங்க போயிட்டு
முடியாதுங்க, நீங்க இல்லைன்னா எங்களுக்கு பசியே எடுக்காதுங்க.
கொரோனா மருந்து வாங்கி குடி, சாவு குடி.
அப்படியா?
சரிங்க, நீங்க கிளம்புங்க, நேரம்.
நாங்க போயிட்டு டாட்டா.
சரி. அடியே
ஏய் பாய் பாய் டாட்டா சொல்லு. ஓ வாயா போல, நேரம் ஆகி போச்சு.
அடியே, அந்த கேனக்கு இருக்க நாம என்ன சொன்னாலும் நம்பிக்கிறான்.
அக்கா? ஆமாக்கா,
பைத்தியக்காரனாட்டங்குது இந்த இளவரசன்.
ஆமா.
இனிமே நம்மளுக்கு சுகமே தான்.